ஒரு குழந்தை வீட்டுக்கு வந்து ஆசையா அம்மாட்ட சொல்லும், அம்மா நான் ரன்னிங்ல தேர்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லும். உடனே அம்மா ஆசையா என்ன பண்ணுவாங்க, குலோப் ஜாமுன் செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த குழந்தைய குலோப் ஜாமுன் சாப்பிடும்போது கேட்பாங்க, எவ்வளோ பேர்டா காம்படிஷன்ல கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அந்த குழந்தை சொல்லும், 3 பேர் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும். இப்ப அந்த அம்மாவோட முகம் வாடி போயிரும். ஏன்னா இது தேர்ட் பிரைஸ் இல்ல, லாஸ்ட் பிரைஸ். ஓடுனதே 3 பேரு, அதுல இவன் தேர்ட் பிரைஸ்னா லாஸ்டா வந்திருக்கான். நான் அதை பார்த்துட்டு நினைச்சுக்கிட்டேன், இந்த உலகத்துல ஒரு பெற்றோர் குழந்தைக்கு ஏதோ முதல்ல சொல்லி தரணும்னா தோல்வியை கொண்டாட சொல்லி தரணும். என் பையன் ஒரு ஸ்பீச் காம்படிஷன் போயிட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா, ரொம்ப கான்பிடன்ஸா போனா, ஆனா அங்க பிரைஸ் வாங்கல. அதுக்காக அவன் போட்ட உழைப்புக்கு எந்த அங்கீகாரமும் இல்லைன்ன உடனே வீட்டுக்கு வந்து அழுதான். நான் கட்டி அணைச்சுக்கிட்டு சொன்னேன், தோல்வியை சீக்கிரம் ருசிச்சரணும்டா, தோல்வியை கொண்டாடு. ஏன் தெரியுமா, அடுத்து மிகப்பெரிய வெற்றி வரப்போகுது, இதை நீ பாடமா மாத்திக்கோன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்கு கூட்டிட்டு போய் நாங்க வீட்டுல எல்லாரும் செலிப்ரேட் பண்ணோம் அவன் தோத்ததுக்கு.